வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு நேற்று நைட் முந்தா நேற்று நைட்டு போட்டேங்க. இது இன்னைக்கு காலைல இருக்கும். ஆறு வண்டி கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டிக்கு ஒரு ஆள் வந்துனுக்காங்க. ஆறு வண்டி கொடுத்துட்டேன். எப்படி சொல்றது, ஒரு முப்பத்தஞ்சு மணி நேரத்துக்குள்ள ஆறு வண்டி கொடுக்குறேன். Bismillah Carsல கரெக்டாக கொடுப்போம். இன்ஜின் தெளிவாக இருக்கும். சின்ன இதெல்லாம் நாங்கள் பார்த்து வச்சிருவோம். பக்கவா இருந்துச்சு. கிருஷ்ணகிரிலேருந்து பாய் வந்தாரு, காலையிலேயே வந்துட்டாரு. நம்ம பையன் டிரைவர் தான் வெளியே எடுத்துன்னு போயிட்டான் ஒரு வேலையா. இப்போதான் எடுத்துன்னு வந்து நிற்க வச்சான். வந்த உடனே டெலிவரி கொடுக்குறோம். காலையிலேருந்து இங்கே தான் வெயிட் பண்ணாரு. புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. புக் கொடுக்குறேன், அவங்க சொல்லுவாங்க கேட்டேங்க. ஹலோ பத்கரம்.
வணக்கம், Bismillah Carsக்கு கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். வண்டி வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம், நல்லா நம்பிக்கையாக எடுக்கலாம். நல்லா பண்ணி பேசி கொடுக்குறாரு. கஸ்டமர்கிட்ட, வண்டி ஓனர்கிட்ட எல்லாம் நல்லா க்ளீனாக பேசி கொடுக்குறாரு. தாராளமாக எல்லா ஆளுங்களும் வரலாம், நம்பி வரலாம். பாய் நல்லா செஞ்சு கொடுக்குறாரு.
இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி ஒர்க் ஆகுது,
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குதுங்க பாய், நல்லா இருக்குது, வண்டி நல்லா இருக்குது. வண்டிக்கு எதுவும் சொன்னார்.
எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லிடுங்க பாய் நீங்க.
நான் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வந்துன்னுக்குறோம். கிருஷ்ணகிரி பக்கம் காவிரிப்பட்டினம் ஊர், அங்கேருந்து வந்துன்னுக்குறோம்.
சரி பாய், சுக்ரியா. ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா வச்சுக்க. சுக்ரியா பாய். ம் ம் மைக் ம் மெல்லோ. ம் வண்டி கொடுத்துட்டேங்க. லோ பட்ஜெட் போட்டது. இதுக்கே ஏசி ஒர்க்கிங்கு, பவர் ஸ்டேரிங் வண்டி. பவர் ஸ்டேரிங் இல்லாத வண்டிலாம் கொடுக்க மாட்டேன். ஆறு வண்டி போச்சுங்க. பத்து வண்டி தாங்க போட்டேன். பத்து வண்டியில ஆறு வண்டி கொடுத்துட்டேன். நாலு வண்டி தான் இருக்கு. இந்த விஸ்டா இருக்கு, சாண்டோ இருக்கு, ஜஸ்ட் இருக்கு, அப்புறமா வந்து இனோவா இருக்கு. சும்மா நம்ம ஃபேமிலி தான் வெளியே போயிருக்கு. சும்மா ஒரு சென்னை வரைக்கும் போயிருக்காங்க. நம்ம ஃபேமிலி தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. அதுல டயர்ல இருந்து எல்லாமே புதுசு. அந்த வண்டி எடுத்துன்னு போயிருக்காங்க. அதே அப்புறமா இன்னொரு இனோவா சூப்பரா வந்திருக்குங்க. எல்லாமே செக் பண்ணிட்டேன். சரி, காலையிலே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மோனா இந்த வண்டிக்கும் வாங்க. செமையா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து சூப்பரா இருக்கு வண்டி. லேட்டஸ்ட் டைப் பண்ணிருக்காங்க. வண்டியே கெத்தா நிக்குதுங்க. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். எஃப்சியும் இருபத்தி எட்டு இருக்கும். எஃப்சியும் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. இந்த இனோவா, அந்த இனோவாவும் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி தான். ரெண்டுமே இருக்கு. எது வேணாலும் வந்து பாருங்க. பக்கா கண்டிஷன் இருக்கும். லோ பட்ஜெட்டோ ஹை பட்ஜெட்டோ கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். ஒரு நாள் முடிஞ்சு மறுநாள் காலைல இருக்க ஆறு வண்டி கொடுத்துட்டு பாருங்க ஷாப் வீடியோ போட்டு. அதாங்க நம்ம இது. சேஸ் நம்ம கரெக்டாக இருக்கா பாய்? பார்த்துட்டீங்களா? சரி சரி சுக்ரியா. ம் இந்த கிளம்பு போதுங்க. சுத்தமாக கொடுப்போம். ஏசிலாம் ஃபுல் கூலிங்க. லோ பட்ஜெட் கொடுக்குறேன். ஏசி கூலிங்கு எல்லாமே பக்காவாக இந்த வண்டி நம்பி வந்தாங்க. இதை எடுத்துன்னு போகிறாங்க. பக்கா கண்டிஷனில் இருந்தது. ஹேண்ட் பிரேக் எத்தனைங்க பாய்? செட்டு. ஆ சரிங்க பாய், போயிட்டாங்க. போயிட்டாப்பா பாய். சரி, வண்டி கிளம்பிச்சுங்க. தர பொருளை தரமாக கொடுப்போம். இல்லைன்னா நம்ம தரம் எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஜாகா பாய், சலாம்.
பக்காவா இருக்குங்க. இந்த பேனர்ல பாருங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். பிஸ்மில்லா காசுனாலே வேற லெவலுங்க. இந்த ஆறு வண்டி கொடுத்துட்டேன், மற்றவங்களாம் இப்படி போட முடியாது. ஒரே நாள்ல கொடுக்குறேங்க, உண்மையா கொடுக்குறேன். ஷோல்டர் வீடியோல பாருங்க, ஷோல்டர் வீடியோல வரமே தான் கொடுக்குறேன். என்ற நில்லி ஜனங்க அந்த வண்டி நம்பரோட காட்டுறேன் பாருங்க, அதுதான் உண்மை. இந்த வண்டி வித்தன்னு காட்டுறேன் பாருங்க, அதுதான் கரெக்டா போடுறோம், கரெக்டா வித்துடுறோம். நேர்ல வந்து பாருங்க, இடமே காலி ஆயிடுச்சு. அஞ்சு வண்டி இருக்கு, கொடுத்துட்டேன் நிறைய வண்டிங்க. அதுல நாலு வண்டி தான், பத்து வண்டி வீடியோ போட்டது, நாலு வண்டி இருக்கு. மற்ற வண்டிலாம் போயிடுச்சு, வேற வண்டிலாம் வரும் பாருங்க. ஈகோ இருக்கு, ஈகோவும் சூப்பராக இருக்கு, அதுவும் பாருங்க. ஜைலோ கண்டிப்பா புக் வந்தோடனே வீடியோ போடுறேன். டாடா கிராண்டும் வீடியோ போடணும், டைம் இல்லை எனக்கு. டாடா கிராண்டும் நல்லா இருக்கு, சிங்கிள் ஓனருங்க, ஃபுல் ஆப்ஷன்ல டாடா கிராண்ட் இருக்கு, அதுவும் பாருங்க. நேரில் வந்து பாருங்க, நிறைய வண்டிங்க வரும், நிறைய வண்டி சொல்லிட்டாயிரும். பிஸ்மில்லா காசு பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.